ஹலோ மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம Myskkin வந்து லேட்டஸ்ட்டாக பல மேடைகளை பேசுகிற பேச்சு சரியில்லை. உங்களுக்கு என்ன நான் பேசுகிறேன்னு புரியல உங்களுக்கு. இப்போ பாருங்களேன், நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
போகிறான். அப்படியே அவன் மூத்திரம் அடிக்கிறதுக்கு போய் பக்கத்தில் போயிட்டு நான் பயந்துட்டேன், கீழே கீழே கேமரா டில் டவுன் பண்ணிட போறான்னு பார்க்க ஆசையும் வருது, டில் டவுன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி.
என்னது டில் டவுன் பண்ணி பார்க்கலான்னு தோணுதா? யோ யோ நீ என்ன யோ என்னய்யா பெரிய மனுஷன் மாதிரியா பேசுகிற Myskkin? நீ எனக்கு எனக்கு புரியுதியா உன்னோட சினிமா ஆர்வம், நீ என்னது என்னென்னமோ சொல்லுவ நீ, அதெல்லாம் ஓகே Myskkinனு. ஆனால் எதுக்கு நீ இப்படியா பாவையா சூரி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி மூணாவது படம் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்படிலாம் சொல்லலாமாய்யா? பின்னாடி பாரு ஆங்கர் அந்த பொண்ணெல்லாம் ஐயோ ஐயோ யோ அப்படி நீ சொல்ல சொல்ல எல்லாருக்கும் இமேஜினேஷன் போயிடுங்க. அது புரியலையா உனக்கு? நீ இப்போ ஒரு டேரக்டர் தானே, உனக்கு இது கூடவா தெரியாது? யோ ஓவரியா. சரி வாங்க வேற என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
அந்த அனா பென் ஒருத்தன் நடிச்சிருக்கான், தெரியல தமிழில் இருக்க பெண்ணுங்கள்லாம் இப்பெல்லாம் நடிக்கவே வரதில்லை நல்ல படங்களுக்கு. சார் எனக்கு ரெண்டு பாட்டு இருக்கா, மூணு டான்ஸ் இருக்கா, தௌபா தௌபா தௌபா.
எனக்கு புரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இவர் அந்த ஹீரோயினை பாராட்டுறாரா இல்லை வந்து கலாய்க்கிறாரா? அந்த ஹீரோயினை பாராட்டினா நல்லா நடிச்சிருக்கான்னு பாராட்டணும். தமிழில் எந்த யாரும் வர முடியல, ஸோ தமிழ் பெண்களெல்லாம் கலாய்க்கிறாரா? அது என்ன தௌபா தௌபா? இந்த இவர் வேறு மியூசிக் டைரக்டர் வேறு இப்போ ஆகிட்டார். என்னென்னமோ தௌபா. ஐயோ புரிய என்ன தண்ணி வேறு அடிக்கலைன்னு சொல்கிறாரு. ஃபஸ்ட்லாம் தண்ணி அடிப்பார் நம்மளுக்கு தெரியும். நான் தண்ணி அடிக்கிறேன் நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு கூட சொல்கிறாரு இப்போ லேட்டஸ்ட்டாக வர ஸ்பீச்சிலலாம். ஆனால் இப்போ ஆனால் உளறல் வந்து அதிகமாகிடுச்சு. எனக்கு ஒன்றும் புரியலை. முதல்ல பிசாசு டூன்னு படம் எடுத்தீங்களே, பச அந்த படம் என்னாச்சு? அடுத்தவன் படத்துக்கெலாம் வந்து பேசிகிட்டே இருக்கீங்க, உங்கள் படம் என்னையாச்சு? அதை ரிலீஸ் பண்ணுற வழியாக பாரியா? யோ இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையா பண்ணாருங்க அந்த ஸ்பீச்சில். என்னென்னா அந்த ஆங்கர் வந்து அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஆங்கர்கிட்ட சொல்லுவாங்க டைம் ஆச்சுன்னா நிற்பாட்ட சொல்லி. அவர் சொல்கிறாரு, ஏமா நான் அதை பேசுகிற போகிறேன், நீ ஒழுங்கா கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வேற மிரட்டுறாரு. புரியல, படம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகலாம், ஓரளவுக்கு கலாய்க்கலாம். அப்படியே ஏதோ இந்த சினிமா தான் அது இதுன்னு சொல்லிட்டு ஓவராக போய் இந்த மாதிரி எடுத்துக்காட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்பட்டு இவ்வளோ விதத்தை ஒன்று என்ன சொன்னார்னா, அந்த வினோத்தை வந்து நான் வந்து தப்பாக நினச்சிட்டேன், யாரா இவன் பெரிய மயிராக இருப்பான், அந்த மாதிரி கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறாரு. ஆமாம், ஏன் அப்படி பேசினாருன்னா, ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு மியூசிக் இல்லைன்னா மியூசிக் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இவன் பெரிய இவனா இவன் இவன் மியூசிக்கெல்லாம் படம் எடுத்துருவானா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் Myskkinோட அசிஸ்டன்ட்கிட்ட போயிட்டு எவனோ ஒருத்தனை மீட் பண்ணண்டா வினோத்துன்னு சொல்லிட்டு, இவன் என்னன்னா மியூசிக்கெல்லாம் படம் எடுக்கிறான் பெரிய இவன் சொல்லிட்டு அசிங்கமாக பேசிட்டு நீங்களும் அப்படி எடுக்காதீங்க, அப்படி அட்வைஸ் பண்ணுறாரு. ஆனால் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ஆஹா இந்த படத்துக்கு மியூசிக் போடாமல் இருக்கிறது ரொம்ப கரெக்டாக தான் டிசிஷன் எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு அதனால் வந்து நான் அவன் காலிலே விழுவேன்டா, அவன் காலிலே விழுவான்னு சொன்னார். இது கூட பரவாயில்லைங்க. இன்னொன்று சொன்னார் பார்த்தீங்களா, அதாங்க அல்டிமேட்டு.
ஒரு குத்து டான்ஸு, நேக்கட் டான்ஸிங் ஆடலான் இருக்கு, இந்த படத்தை பாருங்க அப்படின்னு. என் நான் நேக்கட் டான்ஸ் ஆடி நீங்கள்
என்னது என்ன டான்ஸு என்ன டான்ஸு, ஐயோ இது ஐயோ இது என்ன என்ன ஐயோ ஒரு பெரிய மனுஷன் பேசுகிற பேச்சா இது? புரியல. இது வந்து சபைனா ஏதோ பெரிய ஷேக்ஸ்பியர் படிக்கிறேன், லியோ டால்ஸ்டாய் படிக்கிறேன், அவன் படிக்கிறேன் இவன் படிக்கிறேன்னு சொல்கிறேன். அந்த புக்கெல்லாம் இதான் சொல்கிறாங்களா? இல்லை நீங்கள் பார்க்குற வெளிநாட்டு படங்கள் ஜப்பனீஸ் படத்தில் இப்படி தான் சொல்கிறாங்களா? இல்லை உங்கள் மாஸ்டர்ஸ் ஃபோட்டோலாம் வச்சுருக்கீங்களே உங்கள் வீட்டில் அவங்களாம் இப்படி தான் சொல்கிறாங்களா? என்ன இது என்ன இது? படம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். ஏதோ பெரிய உலக அதிசயத்தையே கடவுளையே பார்த்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணி இப்படி பேச்சு பேசுகிறது ஓவர் உருட்டாக இருக்கே. இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா கடைசியில் உண்மையிலேயே பாராட்டுறாங்களா இல்லை சர்க்காசமாக சொல்கிறாரா, அந்த லெவலுக்கு போயிடுச்சுங்க. எனிவே காய்ஸ், நீங்கள் மிஸ்கினோட லேட்டஸ்ட் இந்த ஸ்பீச் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு தெரில. ஆனால் இவனுங்க ஸ்டாப் பண்ணுற மாதிரி தெரில. வேணும்ட்டு இப்போ வாழையில கூட கூப்பிட்ருக்காங்க. இவனுங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. பட் ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக போயிட்டுருக்கு. ஏற்கனவே வந்து விஷால திட்டினது உங்களுக்கே தெரியும், இன்னும் கூட இதாகிட்டு இருக்கு. தெரிலங்க, இவர் கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். அவர் நிறுத்துவாரான்னு தெரில. எனிவே கேஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.